Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பல ஆண்டுகளாக திருக்கோயிலுக்கு சென்று வந்த வழியை மறித்து உரிமை கொண்டாடும் நபரின் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு பக்தர்களுக்கு அவ்வழியே கோயிலுக்கு செல்ல அனுமதி தர வேண்டும் என மாவட்ட மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் கிளார் கிராம பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிளார் கிராமம். இந்த கிராமத்தில் பழமை வாய்ந்த அகதீஸ்வரர் சிவாலயம் குளத்துடன் அமையப்பெற்று பொதுமக்கள் தற்போது வரை வழிபட்டு வருகின்றனர். தற்போது ஊர் பொதுமக்கள் சிவ தொண்டர்கள் முன்னெடுப்பில் சிறப்பாக கட்டப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தற்போது அந்த ஆலயத்திற்கு செல்லும் வழி அதே ஊரைச் சேர்ந்த பரிமளம் என்பவர் தனக்கு சொந்தமானது எனவும் அவ்வழியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் என கூறி அதனை மறித்துள்ளதால் பொதுமக்கள் பக்தர்கள் செல்ல இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுவரை அந்த திருக்கோயில் பெயரிலேயே அந்த இடம் பல வருவாய்த்துறை ஆவணத்தில் உள்ளதால் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் கிராம பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்துள்ளனர். இது குறித்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நிலம் குறித்த விளக்கம் அளிக்கப்பட்ட நிலையில் அது குறித்து விசாரணை மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ஐயா, இது இந்த கிளார் சிற்றூர்ல அகத்திய பெருமானால பிரதிஷ்டை பண்ண தாராலிங்கன்னு சொல்லக்கூடிய 16 பட்டைகள் கொண்ட சிவலிங்க வழிபாட்டுல ரொம்ப 3000 வருஷத்துக்கு பழமையான வழிபாட்டு முறையிலிருந்து இருக்கு. அந்த கோவிலுக்கு நாங்க தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சில காலமா மூன்றாவது நபர் வந்து அந்த எங்களுக்கு போக விடாம வழி தடை பண்றாரு. அந்த தடையை நீக்கி எங்களுக்கு எங்க ஆலயத்துக்கு வழி பண்ண கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இது எங்களுக்கு ஏன் முக்கியமா தேவைன்னா, எங்களுக்கு எல்லா நிகழ்ச்சியும் அதில் நடத்துறோம். நிறைய பேர் வேண்டுதல் அங்க நிறைவேறி இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணி இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் பெற்று துலாபாரம் போட்டிருக்காங்க, நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க, குழந்தை இல்லாம இருந்து வளகாப்பும் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வுலாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. சம்பந்தமே இல்லாம ஜாப்பனீஸ் வந்து இந்த கோவிலோட விவரத்தை தெரிஞ்சு இங்க வந்து ஒரு யாகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, லண்டன்ல இருக்கிற ஒரு ஆசிரமத்துல இருக்கிறவங்க அகத்தியர் நாடி மூலம் தெரிஞ்சு இந்த ஆலயத்துக்கு அவங்களோட விவரம் எங்களுக்கு எதுவும் சொல்லலை. திடீர்னு வந்து கோவில்ல வந்து சாமி தரிசனம் 16 நாள் விரதம் இருந்து 16 வகையான பொருட்களை வந்து எங்க கோயில்ல சேர்த்திருக்காங்க. இந்த அளவுக்கு சிறப்புமிக்க இந்த ஆலயத்துக்கு வழி வேணும். நாங்க எல்லாம் போய் வழிபடணும். அதுக்கு மாவட்ட நிர்வாகம் வழி பண்ணி எங்களுக்கு வழி தேடி கொடுக்கணும். சிவாய சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
அந்த அதாவது வழி வேண்டிதான் இங்க இப்ப இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மனு கொடுத்துருக்கோம். தலைவரும் இதுக்கு மனு கொடுத்துருக்காரு, சிவனடியார்களும் கொடுத்துருக்கோம். இறைவனோட அருளாலையும் மாவட்ட நிர்வாகத்தோட கருணையாலும் எங்களுக்கு எங்க ஊருக்கு வழி கிடைக்கணும். சிவனடியார்களும் மேலும் மேலும் நாங்க சிவத்தொண்டு செய்யறதுக்கு எங்களுக்கு வழி தேடி கொடுக்கணும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.